ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, முதல் திருமொழி, தையொரு திங்கள், பாடல் 8. பிரபந்தத்தில் இது பாடல் 511. மாசுடையுடம்பொடு தலையுலறி வாய்ப்புறம் வெளுத்தொரு போதுமுண்டு தேசுடை திரளுடை காமதேவா நோற்கின்ற நோன்பினை குறிக்கோள் கண்டாய். பேசுவதொன்றுண்டிங்கு எம்பெருமான் பெண்மையை தலையுடைத்தாக்கும் வண்ணம் கேசவ நம்பியை கால் பிடிப்பாள் என்னும் இப்பேரெனக் கருள் கண்டாய்.
NaachiyaarThirumozhi, Thirumozhi 1, Paadal8, Sri Aandaal Aruliyadhu. அழுக்கு படிந்த உடம்போடே கூட தலைமயிரை விரித்து கொண்டு தாம்பூல சிரவணமில்லாமையால் உதடுகள் வெளுப்பாக பெற்று ஒருவேளை புசித்து இப்படிப்பட்ட வருத்தத்துடன் பிரிந்தாரை கூட்டுகையால் வந்த புகழையுடைய மிடுக்கையும் உடையவனான மன்மதனே, நான் நோற்கின்ற நோன்பை நீ எப்பொழுதும் ஞாபகத்தில் வைக்க வேணும். சொல்ல வேண்டுவது ஒன்று உள்ளது. இப்போது அதை சொல்லுகிறேன் கேள். எமக்கு சுவாமியுமான நாராயணன் என்னுடைய சத்தையை ஜீவித்திருக்கும்படி செய்வதற்கு உரிப்பாக கண்ணபிரானுக்கு கால் பிடிப்பவளிவள் இப்புருஷார்த்தத்தை எனக்கு அருள வேண்டும் மன்மதனே. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். O Manmadha, you who has the reputation of uniting separated couples, who have unclean body and disheveled hair, and eat only once a day, and refrain from eating betel leaves which are meant for married couple, the beautiful looking Manmadha, Please remember the fasting I am keeping, and I need to tell you one thing now. You please listen. My Lord, who's my breath, Sri Narayana, if he wants my femininity to live, you need to do this. Here is the lady who will massage your feet, the feet of Lord Krishna. Announcing this to the Lord Narayana, help me get his attention. O Manmadha. Sri Andal Tiruvadikale Charanam.